சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. சபரிமலை உறையும் எங்கள் சுவாமியே சரணமையப்பா. சபரிமலை தனில் உறையும் எங்கள் சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா. ஐயப்பா சரணமலர் கனவிலும் மறையேன். சரணமலர் உன் சரணமலர் கனவிலும் மறேன். தயை புரிய தருணம் இதையா. சரணமையப்பா சுவாமி சரணமை ஐயப்பா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சரணமையப்பா.
உலகெல்லாம் ஐயப்பா, உலகெல்லாம் உந்தன் அருளால் மகிழ்வுடன் வாழ அருள்வாய். உலகெல்லாம் உந்தன் அருளால் மகிழ்வுடன் வாழ செய்குவாய், அருள் செய்குவாய் ஐயப்பா. உலகெல்லாம் உந்தன் அருளால் மகிழ்வுடன் வாழ அருள் செய்குவாய். கலியுகம் தனிலே, கலியுகம் தனிலே கண் கண்ட தெய்வமே, கண் கண்ட தெய்வமே, கலியுகம் தனிலே கண் கண்ட தெய்வமே, அருள் வடிவழகனே சரணம். கலியுகம் தனிலே கண் கண்ட தெய்வமே, அருள் வடிவழகனே சரணம் ஐயப்பா சுவாமி சரணம். நினைவிலும் ஐயப்பா, கனவிலும் ஐயப்பா, நீலவர்ண கட்டழகா வருவாய் ஐயப்பா. நினைவிலும் ஐயப்பா, கனவிலும் ஐயப்பா, நீலவர்ண கட்டழகா நீ வருவாய் ஐயப்பா. நினைவிலும் ஐயப்பா, கனவிலும் ஐயப்பா, நீலவர்ண கட்டழகா நீ வருவாய்.
சபரிமலை தெய்வமே நீ சாஸ்தாவே ஐயப்பா. சபரிமலை தெய்வமே என் சாஸ்தாவே ஐயப்பா. அஞ்சலென காத்திடுவாய் ஐயவே ஐயப்பா. அஞ்சலென காத்திடுவாய் ஐயவே ஐயப்பா. நித்திய வஸ்துவாயெங்கும் நிறைந்தவனே ஐயப்பா. நித்திய வஸ்துவாயெங்கும் நிறைந்தவனே ஐயப்பா. உன் தத்வரூப காட்சி காண தனித்து வந்தேன் ஐயப்பா. நினைவிலும் ஐயப்பா, கனவிலும் ஐயப்பா. நீலவர்ண கட்டழகா நீ வருவாய் ஐயப்பா. கலியுகத்தின் கடவுள் இன்றே காண வந்தேன் ஐயப்பா. ஐயப்பா. கலியுகத்தின் தெய்வமின்றே காண வந்தேன் ஐயப்பா. கலிகள் நீங்க கண் திறந்தே காத்தருள்வாய் ஐயப்பா. கலிகள் நீங்க கண் திறந்தே காத்தருள்வாய் ஐயப்பா. பாண்டிப்பதி நாயகனே பாலகனே ஐயப்பா, உன்னை வேண்டி நின்று வரம் கேட்டேன் வேதியனே ஐயப்பா. நினைவிலும்
ஐயப்பா,
கனவிலும் ஐயப்பா, நீலவர்ண கட்டழகா நீ வருவாய்.
ஐயப்பா.
வண்ண வண்ண களஞ்சியமே வண்ண வண்ண களஞ்சியமே வடிவழகாயப்பா. வண்ண வண்ண களஞ்சியமே வடிவழகாயப்பா. என் எண்ணமதில் கலந்திருப்பாய் என்றுரே ஐயப்பா. ஆடுகின்ற அன்பருளே ஆடுகின்றாய் ஐயப்பா, உன்னை பாடுகின்ற பெண் உன்னை பாடுகின்ற பண்களிலே பரவி நின்ற ஐயப்பா, நினைவிலும் ஐயப்பா,
கனவிலும் ஐயப்பா, நீலவண்ண கட்டழகா நீ வருவாய் ஐயப்பா.
நீலவர்ண கட்டழகா கற்பூர ஜோதியிலே கலந்து நின்றாய் ஐயப்பா, கற்பூர ஜோதியிலே கலந்து நின்றாய் ஐயப்பா, உன் பொற்பாதம் காண வந்தேன் பூரணனே ஐயப்பா, பொற்பாதம் காண வந்தேன் பூரணனே ஐயப்பா, நீரணிந்தும் நினைவில் வந்தேன் நிர்மலனே ஐயப்பா, நீரணிந்து நிர்மலனே ஐயப்பா, பாரினிலே பாடியாடி பார்க்க வந்தேன் ஐயப்பா, நினைவிலும் ஐயப்பா,
ஐயப்பா கனவிலும் ஐயப்பா, நீலவண்ண
நீலவர்ண கட்டழகா
நீ வருவாய் ஐயப்பா.
நினைவிலும் ஐயப்பா, நினைவிலும் ஐயப்பா, நீலவர்ண கட்டழகா நீலவர்ண.
ஐயப்பா கனவிலும் ஐயப்பா, நீலவண்ண கட்டழகா நீ வருவாய் ஐயப்பா.
கோழை எந்த குணமறிந்து குறை தீர்ப்பையப்பா, கோழையின் வந்து குறை தீர்ப்பையப்பா, ஏழை என்று அருளாயோ ஏகனே ஐயப்பா, ஏழை என்று அறியாயோ ஏகனே என் ஐயப்பா, தாய் தந்தையும் நீ அல்லவோ தாரகனே ஐயப்பா, தாய் தந்தையும் நீ அல்லவோ தாரகனே ஐயப்பா, அதை ஆய்ந்தறிந்து அண்டி வந்தேன் ஆதரிப்பாய் ஐயப்பா, நினைவிலும்
நினைவிலும் ஐயப்பா, கனவிலும் ஐயப்பா, நீலவண்ண கட்டழகா நீ வருவாய் ஐயப்பா.
வறுமை நீக்கி வரம் தருவாய் வரதனே என் ஐயப்பா, வறுமை நீக்கி வரம் தருவாய் வரதனே என் ஐயப்பா, என் சிறுமை கண்டு இறங்காயோ சீலனே என் ஐயப்பா, வாழி சொல்லி வாழ்த்தி வந்தேன் வரமளிப்பாய் ஐயப்பா, வாழி சொல்லி வாழ்த்தி வந்தேன் வரமளிப்பாய் ஐயப்பா, என் ஊழ்வினையை தருள்வாய் உத்தமனே ஐயப்பா. நினைவிலும் ஐயப்பா கனவிலும்
கனவிலும் ஐயப்பா, நீலவண்ண கட்டழகா நீ வருவாய் ஐயப்பா.
நீ வருவாய் ஐயப்பா, நீ வருவாய் ஐயப்பா, சாஸ்தாவே ஐயப்பா. பாடுங்கோ, நல்லா வாய்விட்டு பாடுங்கோ. நீ வருவாய் ஐயப்பா, சாஸ்தாவே ஐயப்பா, ஐயாவே ஐயப்பா, ஐயாவே ஐயப்பா, காண வந்தேன் ஐயப்பா,
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா, வந்தேன் ஐயப்பா,
காத்தருள்வாய் ஐயப்பா,
அருள்வாய் ஐயப்பா,
பாலகனே ஐயப்பா,
பாலகனே ஐயப்பா,
வேதியனே ஐயப்பா,
வேதியனே ஐயப்பா,
வடிவழ ஐயப்பா,
வடிவழகா ஐயப்பா,
எந்துரையே ஐயப்பா,
செந்துரையே ஐயப்பா,
பூரணனே ஐயப்பா,
பூரணனே ஐயப்பா,
நிர்மலனே ஐயப்பா, குறை தீர்ப்பாய் ஐயப்பா, ஏகனே என்னையப்பா, தாரகனே ஐயப்பா,
ஐயப்பா, ஐயப்பா, ஐயப்பா, தாரகனே ஐயப்பா,
வரதனே என்னையப்பா, அசீலனே என்னையப்பா,
வரதனே என் ஐயப்பா, சீலனே என் ஐயப்பா,
வாழ்த்தி வந்தேன் ஐயப்பா, வந்தேன் வரமளிப்பாய் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா,
வாழ்த்தி வந்தேன் ஐயப்பா, வரமளிப்பாய் ஐயப்பா. ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா,
ஐயப்பா சரணம் சரணம்
சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா,
ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா,
ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா,
ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா,
சரணம் பொன்னையப்பா,
ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா,
சரணம் பொன்னையப்பா,
ஐயப்பா சரணம் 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 சரணம் பொன்னையப்பா,
ஐயப்பா சரணம்
சரணம் பொன்னையப்பா,
ஐயப்பா சரணம்
சரணம் பொன்னையப்பா,
ஐயப்பா சரணம்
சரணம் பொன்னையப்பா,
ஐயப்பா சரணம்
சரணம் பொன்னையப்பா,
ஐயப்பா சரணம்
சரணம் பொன்னையப்பா.
ஐயப்பா சரணம்.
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 சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
சரணவழிக்கும் சரணவழிக்கும் பரமேஸ்வரன்.
சுவாமியே.
சரணமையப்பா.
கன்னிமூல கணபதி பகவானே.
சரணமையப்போ.
ஏழைகளை காப்பவனே.
சரணமையப்போ.
எங்கள் குல தெய்வமே.
சரணமையப்போ.
எங்கள் குருநாதனே.
சரணமையப்போ.
சுவாமியே.
சரணமையப்போ.
வெற்றி வடிவேலன் தம்பியே.
சரணமையப்பா.
திருப்புகழ் பிரியனே.
சரணமையப்பா.
காந்தமலை ஜோதியே.
சரணமையப்பா.
தீபமங்கள ஜோதியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
கன்னிமூல கணபதி பகவானே.
சரணமையப்பா.
மாளிகப்புறத்தம்ம தேவி லோக மாதாவே.
சரணமையப்பா.
118ஆம் படியே.
சரணமையப்பா.
18ஆம் படிக்குடைய நாதனே
சரணமையப்பா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சர்வகுற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். சத்தியமாய
18ஆம் படி மேல் வாழும் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
அன்பனே நீ சரணம் ஐயப்ப. ஹரியங்காயனே நமோ நம. இருளகற்றும் இளவலே சரணம் சரணம். ஈசன் மகிழ் பாலகனே சரணம். உறவு கொள்ளும் உத்தமனே சரணம் சரணம். ஊழ்வினை அகற்றிடுவாய் ஐயப்பா சரணம். எருமேலி வாசனே சரணம். ஏழைக்கு இறங்கிடுவாய் ஐயப்பா சரணம். ஐங்கரனுக்கு இளையவனே ஐயப்பா சரணம். ஒப்பிலா மாமணியே ஐயப்பா சரணம். ஓம்கார ரூபனே ஐயப்பா சரணம். ஔதாரியசீலனே ஐயப்பா சரணம். எங்கள் மனம் வந்திடுவாய் ஐயப்பா சரணம். ஐயப்பா சரணம். எருமையிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாள். ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
சகல துக்கமும் வர சகல சர்க்குண வர தரணியில் புகழ் பெற தகைவு பெற்று உன் பொற்சரணம் எப்பொழுதும் நட்பொடு நினைத்திடவும் அருள்வாய். ஐயப்ப சுவாமியே, எதிரிலாத பக்திதனை மேவி உன் இனிய தாழ் நினைப்பை இருபோதும் எங்கள் இதயவாரிதிக்குள் உறவாகி எமதுளே சிறக்க அருள்வாய் ஐயப்பா. ஐயப்ப சுவாமியே, உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி ஐயப்பா உனை என் உள்ளறியும் அன்பை தருவாயே ஐயப்பா. உனை எனது உள்ளறியும் அன்பை தருவாயே ஐயப்பா. ஐயப்பா, மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணம் சரணம் ஐயப்பா. மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணம் சரணமெனப் பற்றிடும் பேதையேன் மிசை உன் விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் தருவாயே ஐயப்பா. குன்றாத வாழ்வையும் தருவாயே ஐயப்பா. ஐயப்பா ஐயப்பா. சபரிமலை தன்னில் வாழும் ஐயப்ப சுவாமி சுவாமியே,
சரணம்.
எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து உன் இரு தாளிலுற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே ஐயப்பா. ஓம் ஓம் ஓம்.